Hello friends, welcome to Sugans Cookery. இன்றைக்கி ரொம்பவே யூஸ்ஃபுல்லான சில டிப்ஸ் தான் பார்க்க போகிறோம். நிறைய பெண்களுக்கு முப்பது வயசுக்கு அப்புறம் திடீர்னு ஒரு குதிகால் வலி வரும். நிற்கவும் முடியாது, நடக்கவும் முடியாது, ரொம்பவே சிரமமாக இருக்கும். அப்படி உங்களுக்கு இருந்தது அப்படின்னா நீங்கள் ஃபஸ்ட்டு பண்ண வேண்டியது இந்த மாதிரி ஸ்பாஞ்சு செப்பலை போட்டுக்கிட்டு வீட்டுக்குள்ளேயே நடங்க. அப்போ தான் வந்து உங்களாட்டி டெய்லி ஆக்டிவிட்டீஸாக மேனேஜ் பண்ண முடியும். அடுத்தது இந்த மாதிரி ஜெல் பேக் வந்து ஃபார்மசியில் ஆன்லைன்லலாம் அவைலபிளாக இருக்குது. இதை வந்து நீங்கள் ஃப்ரீசரில் வச்சுட்டிங்கன்னா சில்லுன்னு ஆகிடும். அதை காலுக்கு அடியில் வச்சு ஒத்தரம் கொடுத்துக்கலாம். அப்படி என்னாட்டி வாங்க முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி அரை லிட்டர் ஜூஸ் பாட்டில் இருக்கு இல்லையா, அதில் வந்து தண்ணி நொப்பிட்டு அதை வந்து ஃப்ரீசரில் வச்சுடுங்க. அப்போ அது வந்து ஐஸ் கட்டியாக மாறிடும். அதுக்கப்புறம் இந்த மாதிரி குதிகாலில் வச்சு நல்லா ரொட்டேட் பண்ணிங்க அப்படின்னாலும் இன்ஸ்டண்ட்டாக உங்களுக்கு வந்து வலி நிவாரணி கிடைக்கும். இந்த குதிகால் வலிக்கு பாட்டி வைத்தியம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த எருக்க இலையை வச்சு ஒத்தடம் கொடுக்கறது தான். அது எப்படி கொடுக்கணும் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக அப்படின்னு சொல்லிட்டு ஆல்ரெடி ஒரு ஷார்ட்ஸ் போட்டிருக்கேன். அதோட லிங்க்கை வந்து கீழே கொடுக்குறேன், அதையும் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அடுத்தது இதுதாங்க எப்சம் சால்ட்டு. ஒரு பக்கெட்டில் முக்கால்வாசி வெது வெதுப்பான தண்ணி சேர்த்துட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் இந்த எப்சம் சால்ட்டை சேர்த்து நல்லா கரைஞ்சதுக்கப்புறம் கால் ரெண்டு காலையும் வந்து அந்த தண்ணியில் ஒரு பதினஞ்சு நிமிஷம் வச்சாலும் உங்களுக்கு வலி நல்லா குறையும். இந்த எல்லா டிப்ஸும் ஃபாலோ பண்ணியும் கொஞ்சம் கூட உங்களுக்கு வலி குறையல அப்படின்னா டாக்டர்கிட்ட செக் பண்ணிவிட்டு அதுக்கேற்றாப்புல ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கோங்க. எனக்கு இந்த மாதிரி ஒரு ஒன் இயருக்கு முன்னாடி வலி இருந்தது. இந்த டிப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணும்போது எனக்கு ஒரு டூ மந்த்ஸ் ஆச்சு ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக வலி குறையிறதுக்கு. நீங்களும் இந்த டிப்ஸை ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு ஒர்க் ஆச்சுன்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். அது நிறைய பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you for வாட்சிங்.